Hi friends.
friends, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம புது பைக் வாங்கியிருக்கோம். இப்போ தான் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிஷா மட்டும்தான் போய் வாங்கினாங்க. நிஷா இதில் எதுவும் பேசலை அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. அவள் வந்து ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருக்கா. என்ன பைக் அப்படின்ட்டு பார்ப்போம். இதோட ரிவ்யூவெல்லாம் அப்புறம் பார்ப்போம். டியூவில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கடனில்
புதுசுன்னா அப்படியே ரொக்கமாக கொண்டே காசு கொடுத்தா அப்படியே எடுக்கல, டியூவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
டியூவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பைக்கை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க பைக்கு.
பைக்கோட நேம்
பைக்கோட நேமு அது எல்லாம் பார்த்து அவங்களுக்கு மாடலே தெரியும். பைக்கோட நேமு, எவ்வளோத்துக்கு எடுத்துகிட்டு வந்தோம், எவ்வளோ அமௌண்ட்டு, இதோட ரிவ்யூ எல்லாமே வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் வீடியோ போட்டு விடுவோம். நிஷா ஹாப்பியா?
ஹாப்பி.
ஹாப்பி. எல்லாம் கடனுக்கு வாங்கினா தான், வேறு ஒன்றும்.
Happy New Year.
Happy new year. இதான் பைக்குங்க. என்ன நிஷா பிடிச்சிருக்குல்ல? உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு
பைக்கு வாங்க நானே போகலை, ஒரே ஆளாக தனியாக போய் தனியாக வாங்கிட்டு வந்துட்டேன் நிஷா. என்ன நிஷா சூப்பராக இருக்குது. ஓகே, இது எதுக்காக வாங்கினோம் அப்படின்னா மெயின் பர்பஸ் தர்ணிஸு தியாவெல்லாம் ஸ்கூலில்
தியா மண் எடுத்து எடுத்து அடிக்கிறா அதுல.
மண்ணெல்லாம் எடுத்து அடிக்கலாமா? நல்ல பிள்ளையா நீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் உங்களோட சப்போர்ட் தான். இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன நிஷா?
ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வியூஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா தான் இதுக்கு டிவே கட்ட முடியும்.
கட்ட முடியும்.
ஆமாம். Okay friends, okay, bye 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 bye. Review நம்ம நான் காலையில் போடுவோம். இப்போ தான் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் வீட்டுக்கு.
எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ தர்ணிஸ் டியூஷன் விட போகணும். 5 மணி ஆயிடுச்சு. வாங்க விட போகலாம்.
ஆமாம், தர்ணிஸ் பிள்ளைங்களுக்காக மட்டுமே வாங்கினது இது.
வா தர்ணிஸ், போய் பேக் எடுப்போம் வாங்க.
ஓகே நிஷா, பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
பாய்.
Bye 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 bye. Review நாளைக்கு போடுவோம். அடடா அடடா அடடா,
மண்ணை எடுத்து போட்டுட்டான்.
ஓஹோ,
இங்க பாரு.
நான் நம்பர் கூட வாங்கலை, எல்லாம் எஃப்ஆர் அப்படியே இப்போ எடுத்துகிட்டு வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது.
அப்ப என்ன சொன்னாரு?
அப்பா அடிக்கிறாடி. சரி, பத்திரமா எடுத்து வை. நல்லா ஓட்டு.
என்ன சொன்னாரா?
ஓகே.